அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நிர்மல் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு நபருக்கு முதல் திருமணம் ஆகி 2 குழந்தை பெற்ற பின் விவாகரத்து ஆகிவிட்டது. குழந்தைக்கும் தந்தை மேல் பிரியம் அவ்வளவாக இல்லை. இந்நிலையில் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது மனைவி மூலம் கிடைக்கும் குழந்தை என் மீது பிரியமாக இருக்குமா என கேட்கிறார். இதற்கு எந்த பாவத்தை அறிவது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தில் 4, 8, 12 கூடிய நேர தசா புத்திகள் எப்போவோ அந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தை நமக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தருக்கு விவாகரத்து ஆகுது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாவே அவருக்கு ஏதோ வகையில் ஒரு 8, 12 கூட 6ஐயும் சேர்த்துக்கிறோம். 6, 8, 12. 6ங்கிறது என்னென்னா குழந்தைக்கு நம்ம மீது இருக்கிற பாசம் வந்து கொஞ்சம் குறையும், ஒரு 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 அளவோடு நின்றுடும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ இந்த 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் வருவதால் தான் அவர் டைவர்ஸ் ஆகுது. ஓகேங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இயற்கையாகவே அந்த குழந்தைக்கு அவர் ஜாதகத்தில் 5வது பாவம் வீக் அப்படிங்கிற மாதிரி தசாபுத்தி மீது ஒரு, அதாவது அவருக்கு நடக்கிற தசாபுத்தியில் 4, 8, 12 ஏதோ வந்துருந்தால அந்த குழந்தை வந்து இயற்கையாகவே அவருக்கு ஒத்து வர்றது 5வது பாவமோ அல்லது தசாபுத்திகளோ 6, 8, 12 வரும்போதே. இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணுறாரு, அப்போ நடக்கிற தசாபுத்தியில் ஒரு 5, 7, 11, 3, 7, 11 வரும்போது அந்த குழந்தை இவர் மேலே பாசமாக இருக்கலாம். அதாவது நமக்கு நடக்கிற தசாபுத்தி எதுவோ நம்ம ஜாதகத்தில் 5வதோடும் கெட்டு போயிட்டு நடக்கிற தசாபுத்தியும் கெட்டு போகும்போது இந்த மாதிரி வந்திருக்கலாம். படுத்து கேள்வி கேட்கலாம். இப்போ குழந்தைக்கு அப்பாவுக்கு 6, 8, 12 வந்ததால் குழந்தைக்கு அது மாதிரி சொல்கிறீங்க, அம்மாவுக்கும் அதே மாதிரி வந்ததால் தானே டைவர்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது சில நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஜாதகத்தில் 5வது வீடும் குருவும் நல்லா இருந்திருக்கும். 5வது வீடும் குருவும் நல்லா இருக்கும் போது அவங்களுக்கு 4, 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் வந்தாலும் கூட அவங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு தராது. இதே ஆணுக்கு வந்து 5வது வீடு ஏற்கனவே கொஞ்சம் வீக்காக இருக்கும். தசாபுத்திகளை 4, 8, 12 வரும்போது அது ஈஸியாக வந்து அது பாதிப்பு தந்துடும். இது வந்து நம்ம அந்தந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டா வந்து சரின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா மூன்றாவது குழந்தை 9வது பாவம்னு எடுத்துக்கலாம். முதல் குழந்தை 5வது வீடு, இரண்டாவது குழந்தை 7வது வீடு, மூணாவது குழந்தை 9வது வீடு அப்படிங்கிற கான்செப்ட்லையும் நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும். ரெண்டாவது வந்து இயற்கையாகவே நம்முடைய அப்பாவோட ஜாதகத்தில் என்ன பிளானெட்டு, அப்பாவோட ஜாதகத்தில், அதாவது அந்த பையனோட ஜாதகத்தில், அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சூரியன் 6 8 12 தொடர்பு இருந்தாலும் கூட அப்பா ஏற்கனவே அந்த முதல் குழந்தைக்கு பிறந்த குழந்தை, முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தையோட ஜாதகத்தில் சூரியன் 6 8 12, ஒன்பதாவது வீடு 6 8 12 தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட இந்த மாதிரி அமைப்பு வரலாம். இரண்டாவது குழந்தைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இதே மாதிரி அமைப்பு இருந்தால் அதே மாதிரி தான் கெட்டு போயிருந்தால் கெட்டு போய் தான் இருக்கும். அப்போ நடக்கிற தசாபுத்திகள் ரெண்டாவது அவங்க மனைவிக்கும், அதாவது பொதுவாகவே ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன ஆச்சுன்னா, ஆணுக்கு 8 12 வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தொழில் இந்த மாதிரி விஷயத்தில் அவனால் கவனம் செலுத்துறதால அவன் ஈஸியாக வந்து அகம் சார்ந்த வகையில் விட்டு போயிடுறான். அதில் கொஞ்சம் பெண்களுக்கு இயற்கையாகவே அகம் சார்ந்த ஜாதகன்றதால இயற்கையாகவே குழந்தைன்னு வரும்போது அது ஆண்கிட்ட போதா பெண்கிட்ட போதான்னு போகும்போது பெண்கள் வந்து கொஞ்சம் அகம் சார்ந்த அமைப்புங்கிறதால அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க. பெண்ணுக்கும் 8 12 வருதுன்னு வச்சுங்களேன், குரு பெண்ணுக்கும் 8 12 குரு இருக்குது, நடக்கிற தசாபதி 8 12னா அந்த குழந்தையை அவங்க வந்து அதாவது கஷ்டப்பட்டு ஏற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை வர்றதால, அந்த குழந்தை இருக்கிறதால அவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகாம கூட போயிடும். அதாவது பெண்ணோட ஜாதகத்துலேயும் அஞ்சாவது வீடும் குருவும் தசாபுத்தியும் எல்லாம் கெட்டு போகும்போது அது வந்து அவங்களுக்கு பேர்டனாக போயிடுது. அந்த பேர்டனை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அதாவது குழந்தை இருக்கிறதால ரெண்டாவது திருமணம் ஆகலை, ரெண்டு குழந்தை பொத்துச்சு இனிமேட்டு ரெண்டாவது திருமணம் ஆகலை அப்படிங்கிற அமைப்புலையும் வந்துடலாம். அதனால இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் குரு அஞ்சாவது வீடு, குழந்தை பிறக்கிற போது நடக்கிற புத்தி, இதில் 8 12ன்னு வராமல் 3 7 11 இதெல்லாம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைக்கு நமக்கும் பாசம் வந்துடும். அதாவது ஒரு புத்தியில் என்ன பாவ தொடர்பு இருக்கோ அதுதான் வந்து நமக்கு லைஃப் ஃபுல்லாக அதனுடைய காரங்கள் நமக்கு செயல்பட்டே இருக்கும். ஒரு புத்தி கெட்டுப்போன புத்தியில் ஒரு சம்பவத்தை துவங்குறோம் அப்படின்னு அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, 8 12 கூடிய புத்தியில் ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு அது பயனற்று போகுது. அதுதான் இதனுடைய கருத்து.